ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Kovai Dhana vlog. முருங்கை மரத்துக்கடியே நின்று திரு திருன்னு முழிச்சிட்ருக்கேனே, பக்கத்து வீட்டு முருங்கை மரத்தில் இது முருங்கைக்காய் திருட வந்தேன்னு நினச்சிக்காதீங்க. இது எங்கள் வீட்டு முருங்கை மரம் தான். ஒரே ஒரு முருங்கை மரத்தை வச்சுட்டு நான் படுற பாடு இருக்கே, ஐயையோ ஐயையோ. முருங்கைக்காய் சீசன் வரீங்களா, முருங்கைக்காய் வந்து நிறைய காய்ச்சிருக்கு. நானும் பக்கத்து வீடு, கீழ் வீடு, எதிர்த்து வீடு எல்லா வீட்டுக்கும் கொடுத்து நானுமே வீட்டில் டெய்லியும் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் பொரியலுன்னு முருங்கைக்காயாக செஞ்சு வீட்டில் திட்டு தான் கிடைக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு இருக்குன்னு. நான் எல்லாருக்கும் கொடுத்தது போக க மரத்துலேயும் இவ்வளோ காய் இருக்குது. நானும் டெய்லி செய்கிறேன். ஒரே மாதிரி செய்கிறனால தானே திட்டு கிடைக்குது. அதனால் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்தேன். வந்து பார்த்தா அப்போவுமே ஒரு நாலு காய் முத்தி இருக்குங்க. சரி, இதில் ஒரு ரெண்டு காயை மட்டும் நான் இப்போ எடுத்துக்கிட்டேன். இந்த ரெண்டு காயை எடுத்து இந்த வழக்கமாக செய்கிற மாதிரி இல்லாமல் வித்தியாசமான முறையில் இந்த முருங்கைக்காயை வச்சு ஏதாவது ட்ரை பண்ணி எங்கள் வீட்டில் இருக்கவங்கள அசத்தணும். எப்படி செஞ்சு அசத்தலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. வழக்கமாக முருங்கைக்காய் வச்சு செய்யாமல் அதில் இருக்க சதப்பகுதியை எடுத்து ஒரு மூணு டிஷ் செய்ய போகிறேன்.
இப்போ இன்றைக்கி பொரிச்ச இந்த ரெண்டு முருங்கைக்காலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொரியலும் ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டமும் செய்ய போகிறோம். ஸ்நாக்ஸா அப்படின்னு தானே கேட்க போகிறீங்க? ஆமாங்க, முருங்கைக்காய் வச்சு ஸ்நாக்ஸ் அது எப்படி செய்கிறதுங்கிற இந்த ரெண்டு ரெசிபியும் பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்காய் பொரியலுக்கும் சரி, அந்த ஸ்நாக்ஸுக்கும் சரி, அந்த ரெண்டு டிஷ்ஷுக்குமே பார்த்தீங்கன்னா முருங்கைக்காவை நம்ம இப்படி கட் பண்ணிக்க போகிறோம். நடுவில் அந்த முருங்கைக்காவை அந்த மூணு பாகமாக பிரிச்சுக்கிறோம். இப்படி பிரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மூணு பாகமாக பிரிச்சுட்டு நம்ம கத்தி வச்சு இந்த உள்ளே இருக்க இந்த சதப்பகுதியை மட்டும் நம்ம எடுக்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சதப்பகுதியை மட்டும் எடுத்துட்டு ஒன்று பொரியல், ஒன்று ஸ்நாக்ஸு, அது ரெண்டுமே எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க.
வழக்கமாக முருங்கைக்காயை வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் அந்த முருங்கைக்காயிலேருந்து அந்த சதையை மட்டும் வலிச்செடுத்து ஒரு வறுவல் பண்ணுவாங்க. நான் வந்து இப்போது அந்த மாதிரி இல்லாமல் பச்சையாகவே முருங்கைக்காயை இப்படி தோலிலிருந்து தனியாக அந்த சதைப்பகுதியை மட்டும் இப்படி பிரித்து எடுத்துட்டு இப்போது நான் அந்த வறுவல் பண்ண போகிறேன். வாங்க அந்த வறுவல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முருங்கைக்காயில் இருக்க விதையும் சேர்த்து தான் செய்ய போகிறேன். ஏன்னா அதில் தான் நிறைய சத்து இருக்குது.
பொரியலுக்கும் ஸ்நாக்ஸுக்கும் ரெண்டுக்குமே பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த முருங்கைக்காய் பொரியலுக்கும் ஸ்நாக்ஸுக்கும் ரெண்டுக்குமே பார்த்திங்கன்னா இதே மெத்தடில் இப்போ நான் காமிச்ச மெத்தடில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த சதப்பகுதியை தனியாக எடுத்துக்கலாம். நார்லேருந்து இந்த சதப்பகுதியை தனியாக எடுத்தாச்சு. இது வந்து இப்போ நான் பொரியலுக்கு யூஸ் பண்ண போகிறேன். இதே மாதிரி இன்னொரு முருங்கைக்காயிலேருந்து சதப்பகுதியை எடுத்து ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த முருங்கைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொலையை வேக வைக்க வேண்டாம், ஒரு அளவுக்கு வேக வச்சா போதும்.
இப்போது முருங்கைக்காய் வறுவலுக்கு நமக்கு தேவையான சைஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒவ்வொரு சதப்பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த சைடில் அந்த முருங்கைக்காய் தோல் இருந்ததுன்னா அதை மறக்காமல் க கத்தியில் கீறி எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா வந்துடும். ஏன்னா இது பொரியல் வச்சு சாப்பிடும்போது நமக்கு வாயில் குத்தும். அதனால் அந்த சைடில் அந்த தோல் இருந்தது அப்படின்னா அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அந்த முருங்கைக்காய் விதையில தான் நிறைய சத்து இருக்குது. அதனால் அதை கீழே போட வேண்டாம். நான் கொஞ்சம் முத்துன முருங்கைக்காயாக எடுத்தங்காட்டிக்கு எனக்கு விதை கொஞ்சம் நல்ல பெரிய சைஸாகவே இருந்தது. இப்போது அந்த விதையும் அந்த சதையை ரெண்டையும் சேர்த்து நான் வந்து ஒரு வறுவல் செய்ய போகிறேன். இது வந்து இந்த மட்டன் மசாலா இல்லை சிக்கன் மசாலா அதுவும் கூட போட்டு செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச மெத்தடில் கண்டிப்பாக இந்த வறுவலை இந்த டைப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து இப்போது ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு தாளிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனதை போட்டு அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுட்டேன். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கினதுக்கப்புறமா மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த முருங்கைக்காய் சதையும் போட்டு நல்லா பிரட்டி எடுத்து மூடி போட்டு வேணும்னா தண்ணி தெளிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு விருந்தோம் அப்படின்னா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நல்லா பூ போல் வெந்துடுது. ரொம்ப கொலைய வேக வைக்க வேண்டாம். அதுதான் இதில் முக்கியமான பாயிண்ட்டு. ரொம்ப கொலைய வேக வைக்காமல் நம்ம வந்து நல்லா இந்த முட்டைக்கோஸ் பதத்துக்கு வேக வச்சோம் அப்படின்னா ரொம்பவே அருமையான முருங்கைக்காய் வறுவல் ரெடி ஆயிருச்சு.
தண்ணியெல்லாம் ஊற்றி வேக வைக்க வேண்டாம். நம்ம சும்மா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு தண்ணி தெளிச்சுக்கலாம். வேணும்னா தண்ணி தெளிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மூடி போட்டு போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து நம்ம கிளறி விட்டு கிளறி விட்டு எடுத்தோம்னா ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரே ஆவியில் வெந்துருச்சு. ரொம்ப நேரம் வேகணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம அந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காயை குக்கரில் போட்டு வேக வச்சு அப்புறம் அதுலேருந்து அந்த இதெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் நம்ம போ அதுவும் இல்லாமல் அது ரொம்ப கொழைய வெந்துடும். அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இது பார்த்திங்கன்னா நம்ம பச்சையாக போடுறனால நமக்கு வந்து கரெக்டான பதத்தில் நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த ஒரு வறுவல் செஞ்சு கொடுத்தே வந்து நான் வீட்டில் எல்லாத்தையும் அசத்திட்டேன். அடுத்து இந்த மூணு டிஷ்ஷு எப்படி நான் ட்ரை பண்ணேன், எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது இன்னும் மீதம் இருக்க அந்த முருங்கைக்காய் சதையை எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பஜ்ஜி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பஜ்ஜி ரெடி பண்ணேன். அதுக்கு வந்து எங்கிட்ட பஜ்ஜி மாவு மிக்ஸி இல்லை, சரின்னு சொல்லி கடலை மாவை ஜலிச்சு எடுத்துக்கிட்டு அதில் மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு பஜ்ஜிக்கு நம்ம எப்படி செய்வோமோ அதே மாதிரி பஜ்ஜி போட்டு எடுத்துக்கிட்டேன். அதுவே இன்னும் கொஞ்சம் பெரட்டின மாதிரி போட்டு பக்கோடா மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா கடலை மாவில் செஞ்சங்காட்டி ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்து லாஸ்ட்டாக இன்னொன்று சில்லி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு முருங்கைக்காயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சதையை எடுத்து அதில் வந்து கார்ன்ஃப்ளவரு, மல்லித்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா சில்லி எப்படி பரட்டுவோம் அதே மாதிரி பரட்டி சில்லி மாதிரி பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது முருங்கைக்காய் சில்லி ரெடி ஆயிடுச்சு. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருந்துச்சு, ரொம்பவே சூப்பராக இருந்தது. மூணுமே பார்த்திங்கன்னா ஆனால் என்ன ஒன்று சுட சுட சாப்பிடணும், அப்போ தான் டேஸ்ட் அருமையாக இருந்தது. நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கண்டுபிடிச்ச இந்த மூணு டிஷ்ஷும் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனையும் தட்டிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.